ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. கர்ணா வீட்டுக்கு சாப்பாடு அனுப்புனா அத்தை ஏன் இவ்ளோ கோவப்படுறாங்க? கர்ணா நாட்டாமையுடைய நண்பன், அதை எப்படி நம்மளால மறக்க முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்காக நிறைய பண்ணிருக்காரு.
இங்க பாருங்க ரத்னா, சித்தி அப்படி சொல்றாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சில முறை பெரியவங்க சொல்றது கூட நமக்கு புரியாது. ஆனா நிச்சயமா அவங்க நம்ம நன்மைக்காக தான் சொல்லுவாங்க. ஏற்கனவே நீங்க ஒரு அப்பாவி, எது சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுவீங்க.
இல்ல நரேஷ், நம்பாததுதான் என்னுடைய மிகப்பெரிய பலகீனம். அதுதான் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சிருச்சு. இப்ப நான் நம்பணும்னு விரும்புறேன் எல்லாரையும். நீங்க மறந்துட்டீங்களா? ஆரம்பத்துல நான் உங்களை கூட சரியா நம்பல. அப்ப நான் பண்ணது தப்பு தானே? ஆனா நான் இப்ப பண்ண தப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு நான் உங்களை முழுசா நம்புறேன்.
ஆனா என்ன அந்த அளவுக்கு நம்பாதீங்க.
ஏன் உங்களை நான் நம்ப கூடாது?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க நம்புறதுக்கு முன்னாடி அவங்கள நல்லா புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். அவங்களுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
இப்ப நான் அந்த பாடத்தை கத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு சந்தேகமே இல்லை, நம்பிக்கை மட்டும்தான் இருக்கு. இது பாருங்க நரேஷ், எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசுங்க. ஒருவேளை நீங்க பேசலனா, உங்க மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லலனா உங்க காதலை நீங்க எப்படி அடைவீங்க?
நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
Ranveer என்னோட பையன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைப்பானா? அவன் என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டான். ஒருவேளை ரன்வியே சொல்லலைனாலும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நிம்மியோட கல்யாணத்தப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, அப்பவே நான் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க யாரையோ ரொம்ப விரும்புறீங்கல்ல? யார் அவங்க சொல்லுங்க நரேஷ். பாருங்க, உங்களை பத்தி எனக்கு ஓரளவுக்கு தெரியும். கண்டிப்பா நீங்க அந்த பொண்ணுகிட்ட வாயை திறக்க போறது இல்ல. அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல. அப்ப என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் அவங்க கிட்ட சொல்றேன். நீங்க ஒரு நல்ல மனுஷன், உங்களுக்கும் குடும்பம்னு ஒண்ணு இருக்கணும். உங்க காதல் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமா சொல்லுங்க, யார் அந்த பொண்ணு? அட சொல்லுங்க. பாருங்க, இத்தனை நாளா நீங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் மறைச்சு வச்சீங்களோ அது அத்தனையும் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க மனசு ரொம்ப லேசாயிடும். சரி சொல்லுங்க, அவ எந்த ஒரு பொண்ணு? நானே போய் நேரடியா பேசிட்டு வரேன். நரேஷ், உங்களுக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும். ஆனா எனக்கு உங்களை பத்தி பெருசா எதுவுமே தெரியாது. நரேஷ், அவளை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன். என்ன நீங்க முழுசா நம்பலாம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான், வேற யாருக்குமே தெரிய போறது இல்ல.
சொல்லுங்க நரேஷ், உங்க நண்பருக்காகவாவது நீங்க சொல்லணும்.
எங்க அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, தைரியசாலி, அவங்களுக்கு பெரிய மனசு. அது மட்டும் இல்லை, அவங்க சந்தோஷத்தை எல்லார் கூடயும் பகிர்ந்துக்குவாங்க. ரொம்ப வித்தியாசமானவங்க.
ஒரு நிமிஷம், மண்டியில இருங்க. ஹலோ ஹலோ, இல்ல ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. ஹலோ, ஆமா ரத்னா தான் பேசுறேன், சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட எப்படி சொல்றது, அவங்கள நான் எப்ப விரும்ப ஆரம்பிச்சேனே தெரியல. அவங்க என் வாழ்க்கையாவே மாறிட்டாங்க. அது வேற யாரும் இல்லை, நீங்க தான். நீங்க தான்.